உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தின் சார்ந்த யூடியூப் சேனல் வழியாக உங்கள் அனைவரும் சந்திப்பதை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த மாதம் என்னிடம் ஒருவர் ஜாதகம் பார்க்க வந்தார். அவர் ஜாதகத்தில் எந்த தோஷமும் இல்லை, ஜாதகம் நன்றாக உள்ளது. அவருக்கு தற்சமயம் யோக தசை நடக்கின்றது. ஆனாலும் அவர் தொழிலில் எந்த முன்னேற்றமும் இல்லை. வாஸ்து தோஷம் ஏதும் உள்ளதா என்று பார்க்கலாம் என்று அவரது வீட்டுக்கு வாஸ்து பார்க்க சென்றேன். அவர் இல்லத்திலும் எந்த விதமான வாஸ்து தோஷமும் இல்லை. பின் வெத்தலை பாக்கு எலுமிச்சம்பழம் சோவி வைத்து அவர் வீட்டில் பிரசன்னம் பார்த்தபோது அவருடைய முன்னோர்களின் சாபத்தினால் அவருக்கு அவருடைய குலதெய்வம் வந்து பேசவில்லை. அந்த சாபத்தின் காரணமாக அவரால் வளர்ச்சி அடைய முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த சாபத்தினை அவருக்கு விளக்கிச் சொல்லி சில சந்தேகங்களும் அந்த சாபத்தை உறுதி செய்வதற்காக சில விளக்கங்களும் கேட்டபொழுது அவர் அதற்கு ஆம் என்று பதிலளித்தார். அவருக்கு விரைவாக சாப நிவர்த்தி பூஜை செய்ய வேண்டியிருந்தது. அது பற்றி விளக்கி அவரிடம் கூறிய போது அவர் உடனே அதை செய்ய சம்மதித்தார். கடந்த வாரம் அவருக்கு சாப நிவர்த்தி பூஜை செய்யப்பட்டது. அப்பொழுது யாகத்தில் தோன்றிய உருவங்களை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். இந்த படத்தில் தோன்றுவது அவருக்கு சாபமிட்ட உருவமாகும். அந்த சாப நிவர்த்தி செய்த பின் அடுத்ததாக அவரது யாகத்தில் தோன்றியது கருப்பசாமி ஆகும். அவரது குலதெய்வத்தின் காவல் தெய்வம் கருப்பசாமி என்று கூறினார். அடுத்ததாக அந்த யாகத்தில் யாழி தோன்றியது. இது பற்றி அவரிடம் விவரம் கேட்டபொழுது அவரது கோயிலில் யாழி தூண் இருப்பதாக கூறினார். அடுத்ததாக அவர் குலதெய்வமான ஐயனார் இந்த யாகத்தில் தோன்றினார். அதை அவரிடம் காண்பித்த போது இதே உருவத்தில் தான் எனது கோயிலிலும் ஐயனார் இருப்பார் என்று கூறினார். இறுதியாக அந்த யாகத்தில் முருகன் தோன்றினார். அப்பொழுது அவரிடம் கேட்டபோது அவரது மனைவியின் மிகவும் இஷ்ட தெய்வம் முருகன் என்று கூறினார். ஆக மொத்தம் அவர் விரும்பிய தெய்வங்கள், அவர் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட பரிபால தெய்வங்கள் அனைத்தும் யாகத்தில் தோன்றிய பின் யாகம் இனிதே நிறைவு பெற்றது. இந்த யாகத்தின் படங்களே அவருடைய சாபங்கள் நிவர்த்தியானதற்கு சாட்சியாகும். இந்த யாகம் செய்து ஒரு வாரம் ஆகிவிட்டது. தற்சமயம் அவர் நேற்று என்னிடம் தொலைபேசி தொடர்பு கொண்டு நீண்ட நாட்களாக அண்ணன் தம்பிக்குள் இருந்த சொத்து பிரச்சனை தற்சமயம் முடிவுக்கு வர இருப்பதாகவும் அவருடைய மாமா அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதாக கூறி அவரும் அவருடைய சகோதரரும் சுமூகமாக பேசி சொத்து பிரச்சனையை முடித்து கொண்டனர். எங்களது ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தின் சார்பில் இதுவரை 2000க்கும் மேற்பட்ட சாப நிவர்த்தி யாகங்கள் செய்துள்ளோம். அதில் ஒன்று கூட தோல்வி அடைந்ததில்லை. இது எங்களுக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். இதுவே இந்த யாகம் வெற்றி பெற்றதற்கான மிகவும் அனுபவபூர்வமாக உண்மையாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் பல வீடியோக்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.